அரையாண்டு விடுமுறை தள்ளி போகிறதா? அது மட்டும் இல்லாமல் பள்ளிகள் திறப்பு மாற்றம் இருக்குமா என்ற கேள்விக்கு சற்றுமுன் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு 3 பருவங்களாக தேர்வுகள் நடத்தப்படுகிறது. இதில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கடந்த 23ஆம் தேதியுடன் அரையாண்டு தேர்வுகள் முடிந்தது. இதனையடுத்து டிசம்பர் 24ஆம் தேதி முதல் ஜனவரி 1ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகை முடிவடைந்த நிலையில் ஜனவரி 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என கேள்விக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் ஒரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தொடர் விடுமுறை காரணமாக சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் திரும்புவதற்கு வசதியாக அரையாண்டு தேர்வு விடுமுறையை நீட்டிக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டதாக தகவல் சற்றுமுன் வெளியாகியுள்ளது. அதன்படி வரும் 5ஆம் தேதி வரை பள்ளிகள் திறக்கப்படலாம். அதாவது பள்ளி 5ஆம் தேதிக்கு மேலே பள்ளிகள் திறக்கப்படலாம் என கூறப்படுகிறது. வழக்கமான அரையாண்டு, காலாண்டு போன்ற தேர்வுகள் முடிந்து விடுமுறைகள் அறிவிக்கப்படும் பொழுது இடையிலே 2 அல்லது 3 நாட்கள் வேலை நாட்களாக இருந்தால் அரசு அதையும் விடுமுறை நாட்களாக அறிவித்து தேர்வு விடுமுறைகளாக நீட்டிப்பது வழக்கம். அந்த வகையில் தற்போது வியாழன், வெள்ளி என 2 நாட்கள் மட்டும் வேலை நாட்களாக இருப்பதால் ஜனவரி 5ஆம் தேதி வரை பள்ளிகளை திறக்க பள்ளிக் கல்வித்துறை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது தொடர்பான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று நைட்டு அல்லது பார்த்தீங்கன்னா காலையிலுக்குள்ள வெளிவரும். அதாவது ஜனவரி 2ஆம் தேதி காலையிலுக்குள்ள இதற்குரிய அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. விடுமுறை முடிந்து மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல தயாரான நிலையில் தற்போது விடுமுறை நீட்டிக்கப்படுமா என்று வெளியூர் மக்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் உற்சாகப்படுத்தியுள்ளது. மேலும் தொடர் விடுமுறை காரணமாக வெளியூர் சென்றவர்களுக்கும் மகிழ்ச்சியான ஊர்களுக்கும் திரும்புவர்களுக்கும் இது ஒரு முக்கிய அறிவிப்பாக இருக்கும் என கூறப்படுகிறது. அதாவது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஜனவரி 5ஆம் தேதி வரை பள்ளிகள் நீட்டிக்கப்பட வாய்ப்புள்ளது என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரவில்லை. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கொஞ்சம் நேரங்களில் வெளிவரலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பள்ளிகள் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல வழக்கம் போல செயல்படலாம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துச்சுன்னா உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு நீட்டிக்கப்பட வேண்டுமா வேண்டாமா என்பதை உங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.